ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி முப்பத்து இரண்டு. ஓம் கர்ம பீஜக்ஷயம் கர்த்தரே நமகே. வினைப்பயனை அடியோடு அழித்து விடக்கூடியவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொரு ஜீவனும் கர்மாவின் பலனை, ஊழ்வினை பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நியதி. ஆனால் பாபா போன்ற அவதார புருஷர்கள் தம்மிடம் தஞ்சம் புகுந்துவிட்ட பக்தர்களின் தீய வினை பயனின் தீவிரத்தை சமனப்படுத்தி அவர்களுக்கு வினைப்பயனின் தாக்கத்திலிருந்து நிவாரணம் அளித்து விடுகிறார்கள். வினைப்பயனை விதையிலேயே அழித்து விடுபவர் என்றால் பக்தர்கள் பாபச் செயல்களில் ஈடுபட்டு ஊழ்வினைக்கு ஆட்படாமலேயே தடுத்தாட்கொள்பவர் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.